இறைவனுக்கு நன்றி. இனிய நண்பர்களே, நியூ பேசும் படத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற நல்லாதரவுக்கு நன்றி. திரை விமர்சனத்தில் நாம் இன்று பார்க்க இருக்கும் திரைப்படம் காந்தாரா சாப்டர் ஒன். காந்தாரா ஏற்கனவே ஒரு முதல் பதிப்பு வந்து மிகப்பெரிய அளவில் அது பேசப்பட்டது. அதனுடைய நிலம் சார்ந்த அந்த மக்கள் சார்ந்த அந்த போராட்டமாக மிக அழகாக அந்த படத்தை இயக்கியிருந்தார், தயா நடித்தும் இருந்தார். அதே இயக்குனர் ரிஷப் ஷெட்டி மற்றும் ருக்மணி வசந்த் கூட்டணி சேர்ந்து காதலில் கலக்கியிருக்கின்றார்கள். காதலும் கதையும் கலந்த ஒரு ஒரு மன்னர் காலத்து கதை இது. மற்றும் ஜெயராம், குல்ஷன், ராகேஷ் பூஜாரி நடித்திருக்கின்றார்கள். ஒளிப்பதிவு அரவிந்த் காஷ்யா மற்றும் ஷோபித் ஷெட்டி. இசை அஜனீத் லோக்நாத். இது வந்து நான்காவது நூற்றாண்டில் கர்நாடகாவில் கன்னட வம்சமான கதம்ப வம்சத்தை மையமாக கொண்ட திரைக்கதை. இதனுடைய பின்னணி ஒரு ராஜவம்சத்து கதை. விஜயேந்திர மன்னனின் ஆட்சியில் தெய்வீக சக்தி தெய்வீக சக்தியோடு அந்த ஆட்சி நடக்கின்றது. அங்கு இருக்கின்ற ஒரு ராணிக்கும் ஒரு சக்திக்கும் தெய்வீக சக்திக்கும் ராணிக்கும் நடக்கின்ற ஒரு மோதல், அதை கதைக்களமாக உருவாக்கியிருக்கிறார். அதாவது ஒரு கெட்ட சக்தி ஒரு நல்ல சக்தி என்பார்களே, அது போல இரு சக்திகளுக்கும் நடக்கின்ற மோதல் தான் அது. அந்த காலகட்ட அந்த காலகட்டத்து கலாச்சாரங்கள், சடங்குகள், சம்பிரதாயங்கள், மக்களின் மூட நம்பிக்கைகள் மற்றும் பக்தியை மையமாக கொண்டு இந்த திரைக்கதையை உருவாக்கியிருக்கின்றார். அதே சமயத்தில் ராஜா ராணி காலத்து அந்த பாணியும் அந்த கதை கண்ணோட்டமும் அந்த ஒரு பிரம்மாண்டமும் படத்தில் சேர்த்திருக்கின்றார். அதனால் அந்த படத்தை பிரமித்து பார்க்கக்கூடிய அளவுக்கு மிக சிறப்பாக உருவாக்கியிருக்கின்றார். ஒரு இளவரசியாக அழகான ருக்மணி வசந்த் வருகிறார். இளவரசி என்றால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அழகான இளவரசி தான். அந்த அளவுக்கு அந்த நெளிவும் சுழிவும், அந்த உணர்வு பூர்வமான நடிப்பும், அந்த அழகியலும், காதலை வெளிப்படுத்துகின்ற அந்த ரொமான்ஸும் மிக அழகாக அவருக்கு வருகிறது. அதை பார்க்கின்றவர்கள் அவர் மீது காதல் கொள்ளும் அளவிற்கு ரொமான்ஸை வெளிப்படுத்துகிறார் ருக்மணி வசந்த்.
அவரை காதலிக்கும் ஒரு இளைஞன், கிராமத்து இளைஞன், இளவரசியை காதலிக்கும் ஒரு கிராமத்து இளைஞன் ரிஷப் ஷெட்டி. அவர்தான் கதைநாயகன். அவர் கதைநாயகி, இவர் கதைநாயகன். ஒரு கிராமத்து இளைஞன் ஒரு இளவரசியை திருமணம் செய்து கொண்டால் ராஜவம்சம் ஏற்றுக்கொள்ளுமா? ராஜவம்சம் ராஜவம்சம் சும்மா இருக்குமா? எனவே அதற்கிடையே பல சடங்குகள், சா சம்பிரதாயங்கள், ராஜ்ய ராஜ்யத்தில் இருக்கின்ற பல குளறுபடிகள் என்று ஆக்ஷன், த்ரில்லர், சஸ்பென்ஸ் கலந்து கதையை உருவாக்கியிருக்கின்றார் இயக்குனரும் நடிகருமான ரிஷப் ஷெட்டி. மிக அழகாக கதை சொல்ல தெரிந்திருக்கிறது. ஒரு பார்த்து பரவசப்படக்கூடிய அளவுக்கு ஒரு தெய்வீகமான ஒரு கதை, தெய்வீகமான காதலும், தெய்வீகமான தெய்வீக ஒரு மண்ணு மண்ணை சார்ந்த கொஞ்சம் சண்டையும், அந்த நாலாம் நூற்றாண்டில் எப்படி இருந்தது கன்னட சாம்ராஜ்யம் என்பதையும் அதை கொண்டு வந்து நம் கண்முன் நிறுத்துகின்றார். மிக அழகாக காந்தாரா ஒரு ரசிக்க வைக்கிறார். பிரம்மாண்டமான அந்த செட்டுகளும் அந்த ராஜா ராணி காலத்து அந்த உடை அலங்காரமும் ரசிக்க வைக்கின்றன. காந்தாரா பார்க்கலாம், ரசிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.